Siragadikka Aasai serial ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவை ஊரே பாராட்டுறாங்க அப்படின்னு வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மனோஜி, விஜயா, ரோகிணி இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. என்ன கீழே க அடிபட்டு கிடந்தவங்கள தன்னோட கார்ல ஏற்றிக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தான், அவ்வளவுதானே அப்படிங்கிற மாதிரி சின்ன விஷயம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பொறாமையில். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு சீதா ஃபோன் பண்ணாளா, நான் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் விடு, நம்ம மாப்பிள்ளை செஞ்சது தான் இப்போ ஊர் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது சீதா கோவமாக வந்து, உன் வீட்டுக்காரரால தான் இப்போ என் வீட்டுக்காரர் சஸ்பெண்ட் ஆகிட்டாரு, உன் வீட்டுக்காரருக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படி இப்படின்னு முத்துவை பற்றி திட்ட ஆரம்பிக்கிறாங்க சீதா. ஒழுங்காக வந்து முத்து மாமாவை வந்து அருண்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சீதா கேட்குறாங்க. அதுக்கு மீனா பயங்கர கோபமாக வந்து, என் வீட்டுக்காரரு என்ன தப்பு செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்க முடியாது, அவரே சம்மதிச்சாலும் நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரே போடா போட்டுடுறாங்க. இல்லை முத்து மாமா வந்து மன்னிப்பு கேட்கலன்னா நான் அவங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சீதா அடமண்டா இருக்குது. ஸோ இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் முத்துவோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேர் வராங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதநேய சங்கத்திலேருந்து வராங்களாட்டுக்கு. முத்துவுக்கு பாராட்டு விழா வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜயா, மனோஜ், இந்த ரோகிணி இதெல்லாம் வந்து கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நீனே காசு கொடுத்து செட் பண்ணி வர வச்சிருக்கியா இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவன் என்ன பெருசாக சாதனை பண்ணிவிட்டான், இவனுக்கு போய் பாராட்டு விழாலாம் வைக்கிறீங்க அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக முத்துவை பற்றி பேசுகிறாங்க. முத்து இருந்துக்கிட்டு இல்லை இல்லை எனக்கு பாராட்டு விழாலாம் எதுவுமே வேணாம், இதை இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அருண் சஸ்பெண்ட் ஆகி உட்காந்துருக்கிறாரு, இப்போ எனக்கு பாராட்டு விழாலாம் வச்சாங்க அப்படின்னா இன்னும் அவர் வந்து கோவப்படுவாப்புல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இந்த மாதிரி சீதா உங்களை மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிப்புலாம் நீங்கள் எதுக்கு கேட்கணும், நீங்கள் நல்லது தானே பண்ணீங்க, யாராச்சும் நல்லது பண்ணவங்களுக்கு மன்னிப்பு கேட்பாங்களா அப்படின்னு மீனா ஒரே போடா போட்டுறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.